திருச்சிற்றம்பலம். இன்றைய தினம் நம்முடைய தல யாத்திரையிலே இரண்டாம் நாள். இன்றைய தினம் காவிரி வடகரை தலங்களில் இருக்கக்கூடிய திரு நீடூர் என்று சொல்லக்கூடிய தலத்திலிருந்து நம்முடைய திருமுறை திருத்தல யாத்திரை துவங்க இருக்கிறது. எப்பயுமே திருமுறை யாத்திரை செல்லுகின்ற பொழுது நாம் இறை வழிபாட்டினை சிந்தித்து அதன் பிறகு நாம் இந்த யாத்திரையை தொடங்கினோம் என்று சொன்னால் அனைத்தும் இறைவனுடைய செயலாக கருதி இறைவனே அதை முன்னின்று நம்மை எல்லாம் அழைத்து செல்வதாக நமக்கெல்லாம் ஒரு நம்பிக்கை. அதன்படி இன்றைய தினம் இந்த இல்லத்திலே நல்ல சிவப்பணிகளும் சிவ சிந்தனையும் தொடர்ந்து இந்த அடியார் வீட்டிலே மேன்மேலும் பெருகி நம்மளைப் போல அடியார்களுக்கு ஐயா அவர்கள் நிறைய தொண்டு செய்து 63 நாயன்மாருடைய அந்த தொண்டு நெறியினை கடைபிடித்து இறைவனுடைய முக்தி பேரின்பத்திலே இறைவன் திளைத்து வைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு இப்பொழுது 12 திருமுறையிலிருந்து ஒரு பாடல், ஒவ்வொரு பாடலாக நாம் விண்ணப்பம் செய்து இந்த வழிபாட்டினை நாம் தொடங்க இருக்கின்றோம். முதலாவதாக நட்டப்பாடை என்று சொல்லக்கூடிய பண்ணிலே அமைந்த ஒன்றாம் திருமுறையில் ஆறாவது பதிகம் திரு மருகல் திரு செங்காட்டங்குடி என்று சொல்லக்கூடிய தலத்திலிருந்து.